குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஐப்பசி மாத பலனை காண்போம். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை எடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். 20ஆம் தேதி தீபாவளி. அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் 21ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது 27 அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். 4ஆம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. 5ஆம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், 12ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. 16ஆம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன், வாருங்கள். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனான சூரிய பகவான் மறைவு நீச்சம் என்கிற துளாராசிக்குள்ளர நுழையக்கூடிய ஐப்பசி மாதத்திலே உங்கள் ராசியினுடைய 3ஆம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திலே மறைவு அப்படிங்கிறதுனால இருந்தாலும் சூரியன் 3ஆம் இடத்தில் இருப்பதனாலே லாபங்கள் தான் வரும், நன்மைகள் வரும், முயற்சிகள் எப்பொழுதும் திருவினையாக்கும், வெற்றியை நோக்கிய பயணங்கள் உண்டாகும், கம்யூனிகேஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும், சூடாகவும் இருக்கும். சூரியன் எப்பவும் சூடு குறையிறதில்லை, மறைக்கிறதுங்கிறது மேகங்கள் ராகு மறைக்கிறது. அதனால் உங்களுடைய வேகங்கள் இருக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கும். பொதுஜன தொடர்புகள் எல்லாம் நல்லபடியாக அமையும். அரசியல், உங்களுடைய வார்த்தைகளுடைய செல்வாக்கு, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம்.
குரு அதிசாரமாக 12ஆம் இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருவார் கடகராசிக்குள்ளார். இந்த மாதத்திலே 18ஆம் தேதியே வந்துடுவார். ஸோ அப்போது அந்த எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். தேவையற்ற விஷயத்தில் நமக்கு எதிர்பாராத செலவுகள்லாம் மருத்துவ செலவு. நான் அந்த காரியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், தேவையில்லாமல் செஞ்சிட்டேன், செஞ்சேன், ஆனால் பாருங்கள் என்னால் யோசித்து செஞ்சிருக்கலாம், அவசர அவசரமாக பொருட்களை வாங்கின்னு வந்துட்டேன், திருப்பியும் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தும். குருவின் பார்வை உங்களுடைய ராசியின் 4ஆம் இடமான விருச்சிக ராசி மேலேயே விழும். அப்படி விழறதுனால உங்களுக்கு மண், மனை, வாகன யோகங்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் நல்ல விளைச்சல்கள், பயிர் நாசங்கள் இதுவுமே கொடுக்கும். சுகபோகங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். பயணங்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையும் தேவை. குருவின் பார்வை உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடத்தின் மேலே விழுவதனாலே குடும்பத்திலே எந்த காரியங்கள் செய்யணும், 6ஆம் இடத்துல ஒரு குழப்பங்கள் இல்லாத விழும். அப்படி வரும்போது எந்த காரியம் செய்யணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வரும். மகர ராசியை பார்க்கும்போது என்னடா இப்படி செஞ்சிட்டோமே, ஏன்டா அப்படி செஞ்சிட்டோமே, அவனுக்கு போய் காசை கொடுத்தோமே, பின்னாடி ஆளைய விட்டு செருப்பை தேய வைக்கிறானே அப்படின்லாம் விசனத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தது இல்லைங்களா? இதை கொஞ்சம் மாற்றும். கொடுத்த கடன் கொஞ்சம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு, கடன் மொத்தமாக இருந்த சுமையும் கொஞ்சம் இறங்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதத்தில் பௌம அஸ்வினின்னு ஒரு நாள் இருக்குது. 4ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு அஸ்வினியோடு சேர்ந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு நீங்கள் கடனை அடைப்பீர்களானால் உங்களுக்கு மலை போல கடன் இருந்து சார் நீங்கள் கடன் அடைஞ்சிடும். இதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதனால் தைரியமாக நீங்கள் கடன் அடைக்கிறத பற்றி யோசித்து செய்யலாம். அஷ்டமத்தில் சனி உட்கார்ந்துருந்து படாப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். என்ன ஓட்டங்களிலும் எங்களை எதுவுமே செய்ய முடியாத உங்களை அப்படி கிளச் போட்டு வச்சுட்டார். பயம், ஆயுள் சம்பந்தப்பட்டதிலே பயம், அந்த பயத்தை போக்கி விடுவார் இந்த குருவின் பார்வை. குரு 12ல இருந்து பார்த்தா கூட பயம் போயிடும், கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் நல்ல விஷயம் இந்த மாதத்தில் நடக்க போகுது. இந்த மாதத்தில் சூரசம்ஹாரம், சூரனை வேல் கொண்டு தன்னிலைப்படுத்தி கொண்ட முருகனின் செயல்.
ஒரு பகுதியை மயிலாகவும் இன்னொன்று சேவலாகவும் மாற்றி கொடியாகவும் தன் வாகனமாக வைத்து கொண்ட தடுத்து ஆட்கொண்ட பெருமான் முருகப்பெருமான். அவருடைய இந்த சூரசம்ஹார நாள் 27 அக்டோபர் அன்னைக்கு வருது. அந்த நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான நலங்களும் வரப்போகிறதுன்னு மைண்டில் எடுத்துக்கோங்க. சஷ்டி அன்றைக்கு நீங்கள் நினச்சது நினச்ச மாத்திரத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் அன்றையிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? சர்வ அமாவாசையான 20ஆம் தேதி அன்றைக்கி, 21ஆம் தேதி அன்றைக்கி முன்னோர்களுக்கெல்லாம் நல்ல தர்ப்பணங்கள்லாம் செய்து விடுங்கள். இந்த மாதம் தீபாவளி இருக்கிறதுனால உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் தீபாவளியை நல்லபடியாக குதூகலமாக குடும்பத்துடன் கொண்டாடுங்கள். நல்லது ஒரு மாதமாக அமையட்டும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.